இன்றைய அனுதின தியானம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. சங்கீதம் 9:18. இந்த வசனம் தேவன் ஒருபோதும் எளியவர்களையும் சிறுமைப்பட்டவர்களையும் கைவிடுவதில்லை, அவர்களுடைய நம்பிக்கை என்றென்றும் புறக்கணிக்கப்படாது என்று வாக்குத்தத்தம் செய்கிறது. இன்றைக்கும் நாம் நெருக்கப்படும் போது பல கஷ்டங்கள், அநீதி மற்றும் விரக்தியை எதிர்கொள்கிறோம். சில நேரங்களில் நாம் சிறுமைப்படும் போது அந்த துன்பங்கள் யாருடைய கண்ணுக்கு தெரியாததாக காணப்படலாம். ஆனால் நீதியும் கருணையும் உள்ள தேவனுடைய கண்கள் நம்மீது உள்ளன. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைத்தனத்தினால் தவித்து ஒடுக்கப்படும் போது அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டியது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். அவர்களுக்காக தேவன் இறங்கி வந்தார். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். யாத்திராகமம் 3:7-8. சில நேரங்களில் நாம் ஒடுக்கப்படும் போது தேவன் தாமதமாய் செயல்படுவது போல் நமக்கு காணப்படலாம். ஆனால் தேவனுடைய நேரம் சரியானது. அவர் ஒன்றையும் காலதாமதமாய் செய்ய மாட்டார். அவர் சரியான நேரத்தில் நீதியை கொண்டு வருவார். அன்னாள் தன்னுடைய சிறுமையை தேவன் கண்ணோக்கி பார்த்து தனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுக்க வேண்டும் என்று கேட்டாள். அன்னாளின் சிறுமையை தேவன் கண்ணோக்கி பார்த்தார். அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி, நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்வானேன்? அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்குச் சகாயர் நீரே. சங்கீதம் 10:13-14. ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்துச் சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதம் 12:3. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.